உன் வாழ்வின் மிக முக்கியமான தருணத்தை பற்றி சொல்வதற்குத்தான் இந்த வாராகி இன்று நல்ல செய்தியோடு உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். உறவுகளை பற்றி புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். சிலரோ உள்நோக்கத்தோடு உன்னிடம் பழகி கொண்டு இருக்கின்றார்கள். சிலரோ சூழ்நிலையை புரிந்து கொண்டு பழகி கொண்டிருக்கின்றார்கள். திறமைசாலியான குழந்தை, நீ யார் எப்படி இருக்கின்றார்கள் என்பதை நீ உணர்ந்து கொள்ளும் தருணத்தை நான் உனக்கு உணர்த்தத்தான் வந்திருக்கின்றேன். உறவுகள் எவ்வளவு பொக்கிஷமானது தெரியுமா? உறவுகளை தொலைத்துவிட்டு இன்று எத்தனையோ பேர் அல்லாடி கொண்டு இருக்கின்றார்கள். சிலரின் அன்பு சில பேருக்கும் மிகவும் அற்புதமானதாகவும் அதிசயமானதாகவும் இருந்து கொண்டு இருக்கும். ஆனால் அத்தனையும் தாண்டி நீ அதை எந்த நிலைக்கு எடுத்துச் செல்கிறாய் என்று உன் கையில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. நீ சொந்த விஷயத்தில் எப்படி நடந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதில் நீ எடுக்கின்ற முடிவில் தான் இருக்கின்றது. நீ எதை பற்றி யோசித்து இப்பொழுது என்னிடம் பேச வந்து இருக்கின்றாய் என்று நான் அறிந்துவிட்ட பிறகுதான் அந்த உண்மையை சொல்வதற்கு இனியும் உன்னை காக்க வைக்க கூடாது என்பதறிந்து ஓடோடி வந்திருக்கின்றேன். உண்மையாக நேசிக்கும் ஒருவரிடமிருந்து உனக்கான ரகசியத்தை சொல்வதற்காக இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். உன் தாயின் ஆசீர்வாதத்தோடு மீண்டும் உன்னை வந்து சேரப்போகும் தருணத்தை இங்கு அடைந்து விட்டாய். என் பிள்ளையை பிரிந்து சென்று விட்டார்களே என்றுதானே நீ கலங்கிக் கொண்டிருந்தாய். ஒன்றை மட்டும் புரிந்து கொள். எப்போது வேண்டுமென்றாலும் நான் இப்படித்தான் இருந்து கொண்டிருப்பேன். எந்த நிலை எப்படி வரும் என்றே தெரியாது. எந்த நிலையிலும் நான் பிரிந்து செல்வேன் என்று சொல்கின்ற உறவுகளுக்கிடையே உன் ரகசியத்தை சொல்லிக் கொண்டு இருக்காதே. உனக்கு உண்மையாக இருக்கும் சில பேரின் முகத்தை நான் அடையாளம் காட்டுவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உறவுகளின் நெருக்கடியால் அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்று நீ நினைத்து வருத்தப்பட்டு இருக்கும் இந்த காலகட்டத்தையும் தாண்டி உனக்காக ஒருவர் உன்னை தேடி வந்து உனக்கான விஷயத்தில் உதவி என்று சொல்வதற்கும் செய்வதற்கும் வந்து கொண்டு இருக்கின்றார். என் நிலை மாறாது என்று அடித்து சொல்வதற்காக ஒருவர் வந்திருக்கும் போது, என் பிள்ளையே, எந்த நிலை மாறினாலும் உன்னுடைய அன்பு மட்டும் நிலையானது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். அதன் உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் நிலையான அன்பும் உன்னை தேடி வரும். நீ என்னை எப்பொழுதுமே கதி என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? ஆகையால் தான் நான் உன் இல்லம் தேடி உன் பிரச்சனைகள் என்னவென்று கேள்விப்பட்டதும் அதை உடனடியாக தீர்க்க ஓடோடி வந்து விட்டேன். உன் முகத்தில் புன்னகையை நான் வரவழைக்க வந்திருக்கும் போது நீ ஏன் அங்கு யாருமே இல்லையே என்று எண்ணிக்கொள்கிறாய். அணையில் தேக்கி வைத்த நீரணை உடைந்து சீறி பாய்வதைப் போல் உன் மனம் வீண் பழிக்கு ஆளாகி துயரமே உருவாய் கவலையடைவதை நான் அறிந்து கொண்டுதான் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். இவ்வளவு நாள் வைராக்கியத்தோடு வாழ்ந்த வாழ்க்கைக்கான பலன் கிடைக்கப் போகிறது. எந்த லட்சியத்திற்காக நீ காத்திருந்தாயோ அந்த வாய்ப்புகள் உன் வாயில் கதவை தட்டப் போகிறது. இவ்வளவுதானா என்று நீ நினைத்த வாழ்வு அவ்வளவே என நீ நினைக்கின்ற அளவிற்குத்தான் உயரப்போகிறது. காலம் உனக்கு கை கொடுக்கும் தருணத்தை தான் இந்த வாராகி நான் கொண்டு வந்திருக்கின்றேன். எந்த ஒன்றை பெறுவதற்காக இவ்வளவு கால போராட்டம் அடைந்து கொண்டிருந்தாயும் அந்த ஒன்றை பெறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். நேசித்தவர் உனக்காக நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்ற உண்மையை சொல்ல வரும் காலமும் வந்துவிட்டது. யார் ஒருவருக்காக நான் எங்கு என்னையே மன நிம்மதியின்றி துளைத்து கொண்டு இருக்கின்றேன், அவருக்காகத்தான் இந்த முடிவை எடுத்திருக்கின்றேன் என்று என்னிடம் சொன்னாயல்லவா? அவரும் இப்பொழுது உனக்கான ஒரு விஷயத்தை என்னிடம் சொல்லிவிட்டார். இனி அவர் மனது புண்படும்படியான விஷயத்தையும் காரியத்தையும் நான் செய்ய போவதே கிடையாது. அவர் என்ன வேண்டுமானாலும் என்னை பற்றி நினைத்து கொள்ளட்டும். இனிமேல் எனக்கு முன் சென்று கொண்டு இருப்பது அவரின் பாதையாகத்தான் இருக்கப் போகிறது. அவரின் பாதைகளில் உள்ள தடைகளை எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு அவருக்கு வேண்டியதை வேண்டியவாறே கையில் கொடுப்பதற்குத்தான் இப்பொழுது இந்த வாராகியின் உதவியோடு அவர் உன்னை வந்து சேர்ந்திருக்கின்றார். நீ வாழ்வில் எதை நினைத்தும் வருத்தப்படாதே. வாழ்வில் வரும் போராட்டங்களை எதிர்நீச்சல் போட்டுத்தான் நீ அங்கு உன் வாழ்க்கையை வெல்வதாக இருந்து கொண்டு இருக்கின்றது. மௌனமாக இருந்தாலும் கோபப்பட்டாலும் துன்பமும் துயரமும் அங்கு மாறி மாறி வந்து ஆர்ப்பரித்து கொண்டுதான் இருக்கின்றதோ என்று கவலைப்படுகிறாய். கலங்காதே. உன் நீண்ட மௌனத்திற்கு காலம் பதில் சொல்லாமல் போகாது. உன் கஷ்டமெல்லாம் விலகி வாழ்வில் வாய்ப்புகள் பல வந்து அதிர்ஷ்டம் உன் வாயில் கதவைத்தான் தட்டும். என் அருளால் உன் போராட்ட வழியிலிருந்து விலகி உனக்கு வேண்டிய வெற்றி செய்தி உனக்காகவே காத்திருக்கின்றது. அது உன் கரம் பற்றுவதற்கான நேரத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். உனக்கு பிடித்தவரின் மூலம் இனி வருகின்ற செயல்கள் எல்லாம் நல்லதாகவே நன்மையானதாகவே அங்கு நடக்கத்தான் போகிறது. எந்த ஒன்று அவரிடமிருந்து நீ பெற வேண்டும் என்று நினைத்தாயோ, எந்த முடிவுக்காக என் பிள்ளைகள் அங்கு காத்து கொண்டு இருந்தார்களோ அந்த முடிவை பெறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் இப்பொழுது நெருங்கிவிட்டார்கள். வருகின்ற காலங்கள் உனக்கானதாகத்தான் இனி மாறப்போகிறது. நடக்கப் போகும் தருணத்தை பற்றியெல்லாம் நீ இனி கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்காதே.
எந்த ஒன்று உன் கையை விட்டு நழுவி விட்டது என்று யோசித்தாயோ அதையே நீ நேசிப்பவர் உன்னை தேடி வந்து உனக்காக நான் இதைத்தான் செய்ய போகிறேன் என்று சொல்வதற்காக இருக்கின்றாய். மாற்றங்களை தேடி வரும் என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற கவலைக்கும் கஷ்டத்திற்கும் நான் தீர்வு சொல்ல வருவதற்கும் முன்னதாகவே அவர் என்னிடம் வந்து, நீ நேசிப்பவர் என்னிடம் வந்து நீ படும் கஷ்டத்தையும் கவலையும் என்னிடம் சொல்லி புலம்பி விட்டார். சில சமயத்தில் என்னால் தான் இது நேர்ந்து கொண்டு இருக்கின்றது என்ற உண்மையும் சொல்லிவிட்டார். இனியும் உன் கஷ்டம் உனக்கு கிடையாது, இனியும் உன் கவலை உனக்கு கிடையாது. எத்தனை வழிகள் உன் மனதிற்குள் இருந்தாலும் அத்தனையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு நிலையான தன்மையை கொடுப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். இந்த வாராகி செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ பார்த்து பார்த்து இனி பிரமிக்கப் போகும் தருணத்தை தான் நான் உனக்கு உணர்த்தப் போகிறேன். வாழ்வில் வரும் துன்பமும் துயரமும் கண்ணுக்கு தெரியாத நுண்கிருமியாக உன் மனதிற்குள் நினைந்து எப்பேற்பட்ட உறுதியான நம்பிக்கையும் மனசிதைவை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றதே, இதற்கு மேல் நான் என்ன செய்வது என்று உன் மனம் கவலை கொள்கிறது. கலங்காதே. வாழ்வின் நெருக்கடியால் பதற்றம் அதிகரித்தாலும் நிதானம் தப்பாமல் இருக்க மனதை இறை நம்பிக்கை கொண்டு செல். மனம் அமைதியடையும். எக்காலத்திலும் எந்த நிலையிலும் என் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாமல் நீ கண்கண்ட தெய்வமான இந்த வாராகியை வணங்கிவிட்டு செல். நிச்சயம் உன் வாழ்க்கை அடுத்த நிலைக்கு செல்வதை நீ கண்கூடாகத்தான் உணரப்போகிறாய். எந்த ஒன்று உன் கையை விட்டு போய்விட்டது என்று இத்தனை காலமாக நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை நீயே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்குத்தான் நான் உன் வீட்டிற்கே கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நான் உன் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறேனோ என்று எண்ணிக்கொண்டு இருக்கும் வேளையிலே எண்ணிலடங்கா அதிசயத்தை என் பிள்ளைகளுக்காக நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். உன் மனம் விரும்பியவரின் மூலம் உன் வாழ்க்கைக்கான நிலையை உயர்த்தத்தான் போகிறேன். அவர் உனக்கு சொல்ல சொன்ன அத்தனையும் சொல்லிவிட்டேன். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற கவலையும் கஷ்டத்தையும் தாண்டி இப்பொழுது உனக்கு வருகின்ற நல்லதை மட்டுமே யோசித்துப்பார். மகிழ்ச்சியான தருணங்கள் தான் என் வாழ்க்கையில் இனி வரப்போகிறது. அதை வரவேற்கத்தான் நான் தயாராக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மனதில் உறுதியாக இருந்து நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் நிலையாக இருந்து உனக்கான பாதையை நீயே தெளிவுபடுத்திக்கொள். ஒரு பொழுதும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நீ நம்பிக்கொண்டு இருக்கும் நமக்கான விஷயம் நம்மை வந்து சேர்ந்து விட்டது என்று நம்பு. அனைத்து வகையான விஷயத்திலும் நான் உனக்கு உன்னுள்ளே இருந்து உன்னை இயக்கிக் கொண்டு உனக்கான வெற்றி செய்தியை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயத்தை உனக்காகவே நடத்தி தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். ஏதோ ஒன்றை நினைத்து கொண்டு அது நடக்குமா, இது நடக்குமா, அது நடக்காதா, இது நடக்காதா என்று குழம்பி போய் தவிப்பதை விட என்றாவது என் பிரச்சனை தீரும். அந்த பிரச்சனை இன்றே தீர்வதற்கான வழியைத்தான் என் தாய் எனக்கு காண்பித்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் மனதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. வரப்போகும் ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். உன்னுடைய ஆசையை நிறைவேற்றப் போகிறேன். அனைவரும் கைவிட்டு விட்டார்களே என்று எண்ணும் வேளையிலே என் கரம் உன்னை நோக்கி வந்து விடுவதை இன்னுமா நீ உணராமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கை என்னும் ஒன்றில் நான் உன் கூடவே இருந்து கொண்டு உன்னை நேசித்தவரின் மூலம் உனக்கு வரவேண்டிய நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் அவர்களே உன்னை தேடி வந்து தருவதற்கான என் அருளையும் ஆசீர்வாதத்தையும் இப்பொழுது நான் உன்னிடம் கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். நீ நினைத்தது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. நீ என் ஆசீர்வாதத்தை பெறப்போகும்போது மனநிறைவான வாழ்க்கையைத்தான் வாழப்போகிறாய், சிறப்பாக வாழப்போகிறாய். கவலை வேண்டாம். என் பிள்ளைகள் அத்துணை பேரும் வெற்றி செய்தியைத்தான் பெறப்போகிறார்கள். ஓம் வராகி தாயே போற்றி.